நான் Miroku, மிரோகுவின் விருப்பத்தை பெற்றவன். சேனலின் கதை சொல்பவன். இன்றிரவு பார்த்ததற்கு நன்றி. இன்று Hitsuki Shinji வாசிப்பை வழங்க விரும்புகிறேன். Hitsuki Shinji வாசிப்பில் பல சின்னங்கள் தோன்றும். ஆனால் அது என்னுடைய சொந்த வாசிப்பு என்பதால் சில பிழைகள் இருக்கலாம். நீங்கள் என்னை மன்னிப்பீர்கள் என்று நம்புகிறேன். மேலும் மொழிகளுக்கு இடையே உள்ள நுணுக்க வேறுபாடுகள் காரணமாக ஜப்பானிய மொழியிலிருந்து தமிழுக்கு மொழிபெயர்ப்பதில் சிறிய முரண்பாடுகள் இருக்கலாம் என்பதை நினைவில் கொள்ளவும். மேலும் இந்த வீடியோவில் ஆங்கிலம், தமிழ் மற்றும் தாய்மொழிகளில் வசன வரிகள் இருந்தாலும் அவை YouTube இன் தானியங்கி மொழிபெயர்ப்பு செயல்பாட்டை நம்பியுள்ளன. எனவே வெளிப்பாடுகளில் சிறிய முரண்பாடுகள் இருக்கலாம். இப்போது வாசிப்பை தொடங்குவோம். Hitsuki Shinji முதல் தொகுதி, மேல் தொகுதி, இரண்டாம் அத்தியாயம். இரண்டு. பெற்றோரும் பிள்ளையும் என்ற உறவினால் குடிமக்கள் அன்புக்குரியவர்கள். அதனால் பயணத்தின் துன்பத்தை முன்கூட்டியே அளித்தேன். ஆனால் அந்த துன்பத்திற்கு தோற்றுவிட்டு இவ்வளவு வரை வீழ்ச்சியடைந்தீர்கள். எலியும் மூன்று நாட்கள் பின் நிகழ்வதை அறியும்போது குடிமக்கள் ஒரு கணம் முன்னே கூட அறிய முடியாத அளவிற்கு மனம் மங்கிவிட்டது. இருப்பினும் நீங்கள் ஒளியின் நாட்டின் குடிமக்களே. வானநெறி மனிதரை கொல்லாது. உறவு இல்லாவிட்டாலும் நீங்கள் உயிரிழக்க மாட்டீர்கள். இது சிறிது காலமே. மரத்தின் வேர்கூட உண்டு. பொறுமையுடன் இருங்கள். இருளுக்குப் பின் விடியல் வரும். தெய்வம் அனைத்தையும் முன்கூட்டியே காணும். ஆகவே கவலைப்பட வேண்டாம். உங்கள் நற்செயல்களின் பலன் ஆயிரம் மடங்கும் பத்தாயிரம் மடங்கும் திருப்பிக் கொடுக்கப்படும். ஆனால் அது பிறருக்குத் தெரிந்தால் கணக்கு முடிவடையும். ஆகவே பிறருக்குத் தெரியாதபடி மனிதர்களுக்காகவும் நாட்டிற்காகவும் செயல்படுங்கள். அதுவே உண்மையான தெய்வத்தின் குடிமக்களின் வழியாகும். மது மற்றும் புகையிலையும் தாமாகவே உருவாக்கி வாழக்கூடிய நல்ல உலகம் வரும். அதுவரை பொறுமை கொள்ள முடியாத குடிமக்கள் பலர் உள்ளனர். விரைவில் ஆதித்தெய்வம் கூறியபடி நடக்கவில்லை என்றால் உலகத்தை சேற்றுக் கடலாக்க வேண்டிய நிலை வரும். ஆகவே சீக்கிரம் உண்மையான தெய்வ மனநிலைக்கு மாறுங்கள். தெய்வம் வேண்டுகிறது.
குருடன் குருடனை கைப்பிடித்து நடத்துகிறான். அவர்கள் எங்கே செல்லப் போகிறார்கள் என்பது தெரியாது. விழிப்புணர்வு பெற்றவர்களிலிருந்து தொடங்கி உண்மையான தெய்வத்தின் பாத்திரமாக மாறுங்கள். தீமையின் இன்பம் முன்னே செல்லச் செல்ல அதிக துன்பமாக மாறும். தொடக்கத்தில் கடினமாக இருந்தாலும் எதிர்கால மகிழ்ச்சியை நம்பி பொறுமை கொள்ளுங்கள். விநியோகம் என்பது விநியோகமே, கட்டுப்பாடு என்பது கட்டுப்பாடே. தெய்வத்தின் செய்முறை மனிதர்களுக்கே அல்ல, புல் மற்றும் மரங்களுக்கும் மகிழ்ச்சி தரும். சூரிய ஒளியே தெய்வத்தின் மனமாகும். மனித புத்தியால் உண்மையாக நல்ல ஒன்றை செய்ததுண்டா? எல்லாமே குறைபாடாகவே முடிந்தன. எதுவும் இயங்காத நிலை வந்தாலும் இன்னும் உணரவில்லை. இந்த குருட்டுத்தனம் மிகவும் வருத்தத்திற்குரியது. காப்பாற்ற வேண்டிய நிலை உள்ளது. தானாக காப்பாற்றப்படுவோர் இல்லை. உலகத்தை சேற்றுக் கடலாக்குவது எளிது, ஆனால் அது உண்மையான தெய்வத்தின் விருப்பமல்ல. இவ்வளவு விளக்கமாக அறிவித்தும் கேட்கவில்லை என்றால் இன்னும் கடும் வேதனைகளை அனுபவிக்கச் செய்ய வேண்டியிருக்கும். குளிர்காலத்தின் பின் எப்போதும் வசந்தம் வரும் என்று உறுதியில்லை. ஒளியின் நாட்டை எட்டு பகுதிகளாகப் பிரித்து அழிக்கும் தீய திட்டம் உள்ளது. தெய்வத்தின் நாட்டிலும் வெளிநாட்டு குடிமக்கள் உள்ளனர். வெளிநாடுகளிலும் தெய்வத்தின் பிள்ளைகள் உள்ளனர். கல் கதவு திறக்கப்படும் போது மனிதர்கள் உணர்வார்கள். ஆறாம் மாதம் பத்தாம் நாள். இந்த எழுத்து மூன்றாவது பதிவாகும். அறிவொளிக்கான உழைப்பு பாராட்டத்தக்கது. நீங்க எல்லாரும் என்ன நினைச்சீங்க? அடுத்த வீடியோவிற்காக ஆவலுடன் காத்திருப்பீங்கன்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, எல்லாரையும் பரவலாக்குங்க. உங்க ஆதரவு ரொம்ப ஊக்கமளிக்குது. உங்க தொடர்ந்த ஆதரவை எதிர்நோக்கிறேன். இன்னும் பல வருஷம் உங்க எல்லாரோடும் இணைய முடியும்னு நம்புறேன். இன்றிரவு வாசிப்பு இத்துடன் முடிவடைகிறது. உலகம் முழுவதும் எல்லாருக்கும் சந்தோஷமா இருக்க வாழ்த்துகிறேன். மிரோகுவின் விருப்பத்தின் வாரிசு சேனலின் கதை சொல்லியான நான் உங்களுக்கு ஒரு அற்புதமான கனவு கிடைக்க வாழ்த்துகிறேன்.